அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். ஆயில்யம் அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி எப்போ பயிற்சி ஆகிறாருன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் சனிக்கிழமை பயிற்சி ஆகிறார். கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு நைட்டு ஒரு சுமார் ஒரு 9:43 பயிற்சி, அதாவது டிரான்சிட் ஆகிறார். அங்கே சனி பகவானுடைய பயிற்சி அப்படின்னாலே சுமார் 2.5 வருஷம். ஆனால் இந்த வருஷம் இந்த தடவை அவருடைய பயிற்சி சுமார் 2 வருஷம் 2 மாதம் 26 மாதங்கள் மட்டுமே மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். மீன ராசியில எடுத்துட்டீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் வழியாக தான் அவர் நமக்கு பலன்கள் செய்ய போறார். அதிலே நீங்க ஆயில்ய நட்சத்திரம் புத பகவானுடைய நட்சத்திரம். அந்த புதன் அங்க மீன ராசியில இருக்கார். அதன் வழியாகவும் அவர் உங்களுக்கு சஞ்சாரம் பார்வார். ஆக இந்த சனி பகவானுடைய பயிற்சி கிட்டத்தட்ட 26 மாதங்கள்ல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த 26 மாதத்துல 2 குரு பயிற்சி இருக்கு, 2 ராகு கேது பயிற்சி இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப நமக்கு ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விமோசனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பயிற்சியில இருக்கு. கடந்த காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய சொல்லணும்னா கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்த சனி பகவான் இப்போ உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம் அத்தனையும் கொடுப்பதற்கு தயாராயிட்டாருன்னு தான் அர்த்தம். கடந்த காலங்களில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், அசிங்கங்கள், அவமானங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த நீங்க அதிலிருந்தெல்லாம் மீண்டு இயற்கையாகவே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல எத்தனையோ கோயில், பூஜை, பரிகாரங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே சும்மா இருந்த காலங்கள் போய் இப்ப எதுவுமே பலன் இல்லைனாலும் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படியே இருந்தாலும், போராட்டம் இருந்தால், மனக்குழப்பம் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, அதை சனி பகவான் அனுப்புவார். ஆக இதெல்லாம் ஆறுதலுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல, உண்மையிலேயே இதுதான் யதார்த்தம். அதே மாதிரி ஆயில்யம் நீங்க புத பகவானுடைய நட்சத்திரம். அப்படி இருக்கிற போது இந்த காலங்களில் எதிர்பாராத அடிக்கடி தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டுமல்ல, எதிர்பாராத நீண்ட தூர பிரயாணம் போவீங்க. நீண்ட தூர அடிக்கடி ஸ்தல யாத்திரை உங்களுக்கு அமையும். இது அத்தனையும் நடக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வீட்டில் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்ல ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்லது நடக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த சனி பகவான் கடந்த காலங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொடுத்தாரோ அவர் தான் இப்ப நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போறார். அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நீங்க நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக உண்டு. நீங்க பெரிய லெவல்ல முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படின்னு பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு மோஷனும் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அது இல்லாம ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுலேயும் சனி பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால நீங்க வேலையில பெரிய லெவல்ல உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அடைவீங்க. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பா இருக்கும். நீங்க வேலையில இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸ்லேயே பிரைவேட் செக்டார்லேயே எம்என்சிலேயே இருந்தீங்கன்னாலும் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்த்தா கிடைக்கும். எந்த ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்து சர்வீஸ்ல இருக்கீங்களோ ப்ரொமோஷன் கண்டிப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, ஒரிஸ் இருந்துச்சு. அந்த நிலைமைகள் எல்லாம் மாறி வேலை உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அது மட்டுமல்ல, வேலையில கடந்த காலங்களில் எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக ஜாப்ல இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்குமா? ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நான் ஐடியலா இருக்கேன், சும்மா இருக்கேன், முயற்சி பண்ண கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ முயற்சி பண்ணுங்க, அத்தனையும் நடக்கும். அது மட்டும் இல்ல, சனி பகவானோட பெயர்ச்சி ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனாலும் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணாலும் கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களை எதிரிகளை ஜெயிப்பீங்க. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். இந்த காலங்களில் கேட்ட இடத்துல எல்லாம் உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது மட்டும் இல்ல, நீங்க பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு சனி பகவான் செய்வார். எந்த சந்தர்ப்பங்களையும் நீங்க பயன்படுத்திக்கல, அதை ஒட்டி தான் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. அதுலேயும் 2025 உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், விவசாயம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, ஒருவேளை என்னுடைய துறையில் பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்போடு பண்ணால் நல்லா இருக்குமாங்கிறவங்க நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். உங்களுக்கு நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், மூத்த சகோதரர்களால் நன்மை. நான் முதலே சொன்ன மாதிரி திரும்ப சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதோட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரேடிங் பண்ணுங்கன்னா நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம், நல்லா ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிங்க. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தூக்கம் குறைஞ்சிரும், அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க, நல்லா ரிலாக்ஸாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க. முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், சளித்தொல்லைகள், நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வத்தையும் கும்பிட்டு வாங்க. குறிப்பாக இந்த காலங்களில் நரசிம்மரையும் தன்வந்திரி பகவானையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்க போறோம். ஆயில்யம் அப்படின்னாலே நீங்க கடகராசியில பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். நான் இங்க ராசி பலன் சொல்லல, நட்சத்திர பலன் தான் சொல்றேன். நீங்க ராசி பலன் வேணும்னு ஆசைப்படுறவங்க நான் அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கேன், குரு பெயர்ச்சி பலன் வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்க நீங்க ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் 14ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் 10:35 ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுடைய பயிற்சி எப்பயுமே சுமார் ஓராண்டுகள்.
இந்த தடவை இடையில அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் அவர் அதிசாரமாக, அதாவது அதிசாரம்னா முன்னோக்கி போவது, கடகராசியிலிருந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு முன்னோக்கி வர்றார். இடையில ஒரு 49 நாட்கள் வர்றார். ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில இந்த தடவை அவர் சஞ்சாரம் பண்றார். இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அவருடைய பார்வை அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் அவருடைய பயிற்சியில ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நடக்கும், அவரால் என்ன மாதிரியான பிரச்சனைகள், அதிலிருந்து நீங்க என்ன மாதிரியான தெய்வ வழிபாடை பண்றது, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த பெயர்ச்சியில இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல பெருசா எதிர்பார்க்கிறீங்களோ கண்டிப்பா நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் நல்லா படிச்சிருக்கேன், பட் என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை நான் வேலையில இருக்கேன், பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்றேன், பட் நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறாங்க, எனக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பார்க்குற வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்கு. நான் பார்க்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஆக வெற்றி என்பது உங்களுக்கு கன்ஃபார்மா இருக்கு. அதுல வேலை வாய்ப்புகள்ல வேலைக்காக நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வேற ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் சரி, இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, நீங்க செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க வேலையில இருக்கீங்க, இங்க வேலைன்னா நீங்க ஏதாவது ஒரு பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்கலாம், அல்லது கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், நல்ல ஒரு பெயர் போன கம்பெனிகள்ல நீங்க ஒர்க் பண்ணலாம், அல்லது ஏதோ ஒரு எம்என்சியில கூட நீங்க இருக்கலாம். எதுல இருந்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பா ஜாப்ல இருக்கு. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது வேலையில உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க போனஸ் கிடைக்கிறதுக்கு, அரியர்ஸ் கிடைக்கிறதுக்கு, எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு.
ஆக இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நன்மைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, நீங்க யாரெல்லாம் உங்களுடைய பெரிய லெவல்ல என்னுடைய வேலையில நான் முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறேன், ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. இந்த காலங்களில் நான் பெரிய லெவல்ல லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமா அப்படின்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதெல்லாமே உங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல இருக்கு. அடுத்தபடியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சியில நீங்க யாரெல்லாம் ரொம்ப நாளா எனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் அமையும். நான் ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்க வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளா நான் கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் அமையலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள். இதெல்லாமே ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் விவசாயத்துல இருக்கேன், பெருசா லாபம் இல்லை, மகசூல் இல்லைங்கிறவங்களுக்கு அது உண்டு. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க, நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு. உங்களுடைய மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லது ஒரு சேல்ஸ், லாபம், வருமானங்கள் இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷன், கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக அண்டர் எஜுகேஷன், நான் ஹையர் ஸ்டடியை சொல்லலை. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக எனக்கு அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்கிறேன், கிடைக்குமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இது அத்தனையும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய நன்மையாக இருந்தால் கூட என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த துறைகள்ல இருந்தாலும் லைஃப்ல ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே இருக்கும். திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த காலங்களில் குரு பெயர்ச்சி காலங்களில் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கை யார்ட்டையும் பெருசா டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நீங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் உங்களுக்கு அந்த பதவியில ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கு. அது இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பிஸ்னஸ்ல உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. ரொம்ப நாள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். கடுமையான போராட்டத்துக்கு இடையில கிடைக்கும். காம்பன்சேஷன் கொடுத்து தான் அந்த விவாகரத்தை நீங்க வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு.
அது மட்டுமல்ல, ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலங்களில் உங்களுக்கு கடன் பெரிய லெவல்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை கடன் இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் is wealth. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப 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 கவனமா இருங்க. இது ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத சூழ்நிலைகள் அது அத்தனையும் இருக்கு. அதனால இந்த காலங்களில் ஏதாவது சர்ஜரி பண்றதா உடனே பண்ணிருங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு பிரச்சனை இருக்கு. நீங்க பிசினஸ் பண்ணாலும் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே இந்த பெயர்ச்சி முழுவதுமே இருக்கு. ஆக எவ்வளவு நன்மைகள் இருக்கோ அந்த அளவுக்கு சுமாரான பலன்களும் உங்களுக்கு இருக்கு. இதுல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் நல்ல வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம உங்களுடைய குலதெய்வம் எதுவும் நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பெயர்ச்சி முழுவதுமே நீங்க பைரவருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு, எங்கெல்லாம் குரு ஸ்தலங்கள் இருக்கு அங்கெல்லாம் போய் அவரை வழிபாடா பண்ணுங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.